ஒன்று யோவானின் நிருபம் நாலாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் வாசிங்க.
அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்த
அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகின்றோம். முந்தின் வருது இல்லையா? அப்படின்னா என்ன? முதலாவது, ஃபர்ஸ்ட். நீங்க உங்ககிட்ட யாராவது அன்பு கூறணும்னு எதிர்பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணணும்?
நான் உங்களை அன்பு
நீங்க அவங்க அன்பு செஞ்சிருக்கணும். நீங்க அவங்கள அன்பு செஞ்சிருக்கணும். நீங்க கொடுக்காம எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாது. அப்படி நீங்க அன்பை கொடுக்காத பட்சத்தில் நீங்க அன்பை எதிர்பார்ப்பது அது சரியானதா இருக்க முடியாது, சரியானதா இருக்காது, நீதியானதா இருக்காது. எல்லாருமே அதிகாரத்தை காண்பித்து விட்டு வல்லமையை, உயர்வை, பணத்தை இவைகளை காண்பித்து விட்டு அன்பை எதிர்பார்ப்பாங்க. அங்க பயம்தான் வருமே ஒழிய, நடிப்பு தான் வருமே ஒழிய உண்மையான அன்பு வராது. உண்மையான அன்பு வரணும் அப்படின்னா நீங்க உண்மையான அன்பை காண்பித்திருக்க வேண்டும். நீங்க உண்மையான அன்பை காண்பியாத பட்சத்தில் உண்மையான அன்பு எங்கேயும் ஊற்றெடுக்காது. அந்த பிரின்சிபலை தான் நீங்க இங்க வாசிக்கிறீங்க. அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியினால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகின்றோம். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தினுடைய முற்பகுதியில வாசிக்கிறோம். வாசிங்க.
அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினால்
அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததுனாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம்.
அன்பு என்னதென்று அறிந்திருக்கிறோம்.
அன்புன்னா என்ன? அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்தார். That is love. So நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு எவிடன்ஸ் இருக்கு. நீங்க அவரிடத்தில் அன்பு கூறுகிறீங்க அப்படிங்கிறதுக்கு என்ன எவிடன்ஸ்? என்ன அத்தாட்சி, என்ன செயல்? எங்க ஒண்ணு சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க கர்த்தரை நேசிக்கிறீங்கன்றதற்கு சில எவிடன்ஸ் சொல்லுங்க பார்க்கலாம். இயேசு உங்களை நேசித்தார் அப்படிங்கிறதற்கு ஒரு எவிடன்ஸ் சொல்லிடுறேன் நான். அவருடைய ஸ்தானத்திலிருந்து இறங்கி வந்து, அவருடைய மகிமையிலிருந்து, அந்த இடத்திலிருந்து இறங்கி வந்து, தாழ்வுக்கு இறங்கி வந்து உங்களை மீட்கிறதற்காக உங்களுடையதை அவர் சுமந்து தீர்த்தார். உங்களை மீட்கும்படிக்கு இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். பாவமறியாத அவர் பாவ பரிகார பலியாய் ஆனார், கிருபாதார பலியாக ஆனார். பாவத்தை நிவிர்த்தி செய்யும் பொருட்டு அப்படி ஆனார். இயேசு உங்களை நேசித்தார். நீங்க இயேசுவை நேசிக்கிறீங்கன்றதற்கு எவிடன்ஸ் காமிங்க. நீங்க எல்லாம் ஆண்டவரை தேடி வர்றதுக்கு காரணம் என்ன? அன்பா? ஏதோ உங்களுக்கு தேவை, அதனால ஆண்டவர்ட்ட வரீங்க. ஏதோ உங்களுடைய பழக்க வழக்கம் ஆண்டவர்ட்ட வரீங்க. ஏதோ உங்களுக்கு என்ஜாய்மெண்ட் நீங்க ஆண்டவர்ட்ட வரீங்க.
எருசலேமுடைய பண்டிகைக்கு ஏன் வந்தாங்க? ஆண்டவர் பாலுள்ள அன்பா. அங்க போனா குதூகலமா பண்டிகை கொண்டாடலாம். கரெக்டா? ஆண்டவருடைய சமூகத்துக்கு வருகிறவங்க, ஆண்டவரை நாடி தேடி வருகிறவங்க என்னத்துக்காக வராங்க? என்னத்துக்காக வராங்க? நான் ஆண்டவரை நேசிச்சேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு எவிடன்ஸ் காமிங்க. உங்கள்கிட்ட இருந்து எவிடன்ஸ் காமிங்க. அந்த எவிடன்ஸ் இல்ல இல்ல அந்த எவிடன்ஸ் இருக்கணும். அதான் கிறிஸ்தவ வாழ்வு. தேவன் உங்களை நேசிக்கிறதும் நீங்கள் தேவனை நேசிக்கிறதும் தான் கிறிஸ்தவ வாழ்வு. அன்பா இருக்கட்டும், விசுவாசமா இருக்கட்டும், நம்பிக்கையா இருக்கட்டும், அது செய்கைகளில் வெளிப்பட வேண்டும். அதுதான் அவனுக்கு புரோஜனமாக இருக்கும். Praise the Lord. ஆண்டவரும் நம்மளை அன்பு செய்றார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறங்கி வராம இருந்திருந்தான்னு வைங்களேன், ஆண்டவர் நம்மளை அன்பு செய்கிறார்னு பொருள் ஆகாது. நம்மளை ஒரு சூரியனா படைக்கல, நம்மளை ஒரு சந்திரனா நட்சத்திரங்களா படைக்கல, விலங்குகளா படைக்கல, மரம் செடி கொடிகளா படைக்கல. நம்மளை அவரது பிள்ளைகளாக படைத்தார், அவரது சாயலாக படைத்தார், நமக்கென்று அவைகளை தந்தார். படைப்புகள் எல்லாம் எதற்காக? யாருக்காக? நமக்காக. படைப்புகள் மேல் அதிகாரி யாரு? அவருடைய கிரியைகள் மேல் அதிகாரியாக என்னை நியமித்தார். ஆண்டவர் எது வேணாலும் தருவாருங்க. அவர் ஜீவனை கேட்டு பாருங்க, தருவாரான்னு பாப்போம்னு சொல்ல முடியுமா? ஆண்டவர் எது வேணுமானாலும் தருவாருங்க. அவரது சிங்காசனத்தை கேட்டு பாருங்க, தருவாரான்னு சொல்ல முடியுமா? என்ன அவரிடத்துல குற்றம் சாட்ட முடியும், குறை சொல்ல முடியும்? தேவனிடத்துல நீங்க எந்த ஒரு குற்றத்தையும் எந்த ஒரு குறையும் சொல்லவே முடியாது. இதற்கு மேல தேவன் உங்களிடத்துல அன்பு கூறுகிறதற்கு ஒன்றுமில்லை என்று சொல்லத்தக்கதாக அவர் தம்மையும் தமக்குண்டான எல்லாவற்றையும் தம் இருப்பிடத்தையும் தன்னுடைய மகிமையையும் எல்லாவற்றையும் கொடுத்து விட்டார். அதுபோல நீங்க எல்லாவற்றையும் கொடுத்து விட அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். எல்லாவற்றையும் அவர் பலிபீடத்தில் வைத்துவிட அவரே முதன்மைப்படுத்த அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஏனென்றால் அவர் உங்களை முதன்மைப்படுத்தியிருக்கிறார், உங்களையே முதன்மைப்படுத்தியிருக்கிறார். தம்மை காட்டிலும் உங்களையே முதன்மைப்படுத்தியிருக்கிறபடினாலே நீங்களும் உங்களை விட அவரை, உங்களுக்கு உண்டானவைகளை விட அவரை முதன்மைப்படுத்த அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். Praise the Lord. அவர்கள் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம் என்பதற்கு எவிடன்ஸ் அவருடைய கற்பனைகளை கைக்கொள்வது. அவருடைய கற்பனை என்ன? உங்களுடைய அருகாமையில உங்களுடைய சகோதர சகோதரிகள் மீது உங்களுடைய அன்பை காண்பிப்பது. Praise the Lord. எந்த நிலைமையில காண்பிக்கணும்? உங்களுக்கு நன்மை செய்கிற நிலைமையில அல்ல. உங்களுக்கு அவர்கள் எதிராளிகளா இருக்கும் போது, நிந்திக்கும் போது, தூசிக்கும் போது, உங்களை பகைக்கும் போது, உங்களுக்கு தீமை செய்யும் போது, அந்த நிலைமையில அவர்களிடத்தில் நீங்கள் அன்பு கூறுகிறவர்களாய் இருப்பீர்களானால் உங்களிடத்திலே தேவ அன்பு நிலை கொள்ளும். Praise the Lord.